இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு, நாம் பெற்ற ரட்சிப்பு தேவனுடைய பரிசு. வசனம் எபேசியர் 2:8, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. இந்த வசனம் ரட்சிப்பு எப்படி செயல்படுகிறது என்பதை கண்முன் நிறுத்துகிறது பாருங்க. ரட்சிப்பு என்பது நம்மால் சம்பாதிக்கக்கூடிய ஒன்றல்ல, அது தேவனுடைய பரிசாகவே, ஒரு கிஃப்டாகவே நமக்கு கிடைக்கிருப்பாங்க. இதை நம்ம முயற்சியின் பலன் அல்ல, முழுமையான கிருபையின் வெளிப்பாடாக இருக்குது. அப்போ நம்முடைய முயற்சிகள், சீர்திருத்தங்கள், மதிப்பிடலுக்குரிய செயல்கள் ஒன்றும் தேவனுடைய ரட்சிப்புக்கு காரணம் அல்ல. இது அன்டிசர்வ்டு ஒரு கிஃப்ட்டு இல்லையா? அதாவது நாம் பெற தகுதியற்ற போது கூட கிடைக்கிற பரிசு. அப்போ நாம் குறைந்தவராக இருந்தாலும் தேவனுடைய கிருபை நம்மை உயர்த்துகிறதா இருக்குது. அநேக வேளையில் இதுதான் நம்மளுடைய பிரச்சனை பாருங்களேன். தாழ்வாக, குறைவாக, இப்படியாக குற்ற உணர்வோட நம்ம இருக்கும் பொழுது பாருங்கள், நம்ம ஒரு காரியம் இருக்குது, நம்ம நினைத்து கொள்ள வேண்டும், தேவனுடைய கிருபை நம்மை உயர்த்துகிறதா இருக்குது. எதுவுமே நம்மளால் மாற்ற முடியாது, ஆனால் தேவனுடைய கிருபை இருக்குது பாருங்கள், அது எல்லாவற்றையும் நம்ம கூட இருந்து மாற்றுகிறதா இருக்குது. இப்போ யாரும் நம்மை தாழ்வாக மதிக்கும்போது கூட இந்த வசனம் நமக்கு நினைவூட்டும் பாருங்கள். எந்த நன்மையும் செய்யாமலேயே நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த கிருபை என்பதை உணர்ந்தால் நம் உள்ளம் நன்றியுடன் நிறைந்து வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் கடவுளுக்காக வாழ விரும்புவோம் பாருங்கள். நன்றி உணர்வோடு இருப்போம். ஒரு வசனத்தை நம்ம பார்ப்போம். தீத்து 3:5, நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறு ஜென்மம் முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் நம்மை ரட்சித்தார். பாருங்க, இந்த அதிகாரத்தில் போதனையும் எச்சரிப்பு குறித்து பார்க்க முடியும். நம்ம ரட்சிப்பு நம்ம சம்பாதிக்கப்படக்கூடிய ஒரு காரியம் இல்லை, ஆனால் இது தேவனுடைய பரிசாக நம்ம பெற்றுக்கொள்கிறோம். நாம் செய்த நற்கிரியைகள் கிடையாது, அவர் செய்த காரியம், அதாவது அவர் நம்ம கொடுக்குற அந்த கிருபை, இரக்கம், அதுதான் நம்மை ரட்சிக்க செய்கிறது பாருங்களேன். இந்த வசனத்தில் மறுபிறவி என்பது பாவத்திலிருந்து நம்மளை தூய்மையாக்குகிறது. அதுதான் பரிசுத்த ஆவியால் புதிதாக்கப்படுதல் என்பது பழைய இயல்பான பாவ வாழ்க்கையை விட்டு விட்டு இயல்புகளை, நம்ம கேரக்டர்ஸ், காரியங்கள், தவறான காரியங்கள், பழைய இயல்புகளை விட்டு விட்டு தேவனுக்கு புதியபடியான வாழ்க்கையை வாழ்வது. பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின இல்லையா? பரிசுத்த ஆவியால் புதிதாக்கப்படுதல் என்பது பழைய இயல்புகளை விட்டுவிட்டு தேவனுக்கு புதியபடியான வாழ்க்கையை வாழ்வது. அப்போ இது ஒரு ஆவிக்குரிய குளியல் சொல்லலாம். அதாவது பரிசுத்தமான பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும் பொழுது நம்ம இயல்பான இருக்க பழைய வாழ்க்கையை விட்டுவிட்டு புதிய ஒரு பரிசுத்த ஆவியான நம்மோடு இருந்து வாசம் செய்கிறார் என்ற உணர்வோடு அவருடைய பிள்ளையாக முற்றிலும் புதிய பரிமாணத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது பாருங்களேன். அப்போது நம்ம வாழ்க்கை ஒரு பரிசுத்தம் மற்றும் ஒரு புதுமை நிறைந்ததாக இருக்கணும் பாருங்க. பழைய பாவ இயல்புகளை விட்டு விலகணும். மற்றவர்களுக்கு இந்த ரட்சிப்பின் காரியத்தை நம்ம அறிவிக்க நம்ம தயங்கக்கூடாது பாருங்க. தேவன் நம்மை கண்டதிலிருந்து ரட்சித்தது வரைக்கும் இது கிருபையின் செயலாய் இருக்குது. நம்ம வாழ்க்கையின் அர்த்தத்தை, எதிர்காலத்தை, நம்மை சிறப்பான ஆட்கள் ஆக்கும் சாத்தியமைகளை தேவனே நம்புகிறார் பாருங்களேன். நம்மை நாமே சந்தேகித்தாலும் தேவன் நம்மை நம்புகிறவராகவே இருக்கிறார். இல்லை, நாம் தவறு செய்தாலும் நம்மை தேடி வந்தது அவருடைய கிருபை பாருங்களேன். நம்ம தவறு செய்கிற வேளையில் நம்மளை சுற்றி இருக்கவங்க என்ன பண்ணிடுவாங்க, விலகி ஓடிடுவாங்க. ஆனால் தேவன் நம்மை நம்புகிறாரு. அவர் நம்மளை நம்பி நம்ம கூட வருகிறது பாருங்க. அவருடைய கிருபை தான் நம்மளை தேற்றுகிறது. அவர் நம்மை வழி நடத்துறது. பாவத்தில் போயிட்டேன்னா நம்மளை விட்டு விடுறது இல்லை, எப்படியாவது இது என்னுடைய பிள்ளை அப்படின்னு சொல்லி அவருடைய கிருபை செயல்படுகிறது. இந்த ஒரு விஷயத்தில் நம்ம ஒரு காரியத்தை பார்க்கலாம் பாருங்க. கர்த்தரே தேடாதவர்கள் இல்லையா, அவங்க கூட சில வேளையில் அவங்க மேலே கூட கிருபை செயல்படுகிறோம் பாருங்களேன். நற்கிரியைகள் அவங்க சில வேளையில் சில பேரை நம்ம பார்க்கும் பொழுது அவங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்க எந்த தீங்கு செய்ய மாட்டாங்க, பைபிள் உள்ள காரியங்கள்லாம் கடைப்பிடிப்பாங்க. ஆனால் கடவுள் இயேசு கிறிஸ்து மட்டும் அவங்க விசுவாசிக்க மாட்டாங்க. அவங்க வாழ்க்கையிலும் இந்த கிருபை செயல்படுகிறத நான் பார்த்துருக்குறேன். அப்போது அந்த கிருபை பாருங்க, பாவத்தில் இருந்தால் கூட அந்த ஆத்மா என்னை ஏற்றுக்கொள்ளாதா, என்னை கிறிஸ்து என்று ஒரே இரட்சகர் என்று ஏற்றுக்கொள்ளாதான ஏக்கத்தோட அந்த கிருபை அவங்க மேலேயும் கூட வேலை செய்கிறத நம்ம பார்த்துருக்க முடியும் பாருங்க. அப்போது இந்த கிருபை நம்ம தேடி வந்து நம்மளை வழி நடத்துகிறதா இருக்குது. நம்ம தேடி வருகிறது அவருடைய கிருபை பாருங்க. அப்போ இதெல்லாம் நம்ம நினைவில் வைக்கணும். அப்போ இன்றைய வாழ்வில் நம் தேவனுடைய கிருபையின் சாட்சியாக நம்ம வாழ வேண்டும். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, எனது தகுதியின்படி அல்லப்பா, உங்கள் கிருபையின்படி எனக்கு ரட்சிப்பை அளித்தீர் ஆண்டவரே. என் மீதான உம்முடைய நம்பிக்கைக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. நான் எனக்குள் கூட பார்க்க முடியாததை நீர் பார்த்தீர் ராஜா. என் விசுவாசம் உம்மில் உறுதியாக வளரட்டும். உம்முடைய வரமாக எனக்கு கிடைத்த இந்த ரட்சிப்பை தினமும் நன்றியோடு அனுபவிக்க செய்யும்படியாக இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.